Kopase நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில தோழர் ஏ கே இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர், நேயர்களுக்கும் வணக்கம்.
தோழர், ஒரே நாள்ல களம் மாறியதா அப்படிங்கிற ஒரு கேள்வி. பாஜகவுக்கு இதுவரைக்கும் ஆதரவு கொடுத்துட்டு வந்த இந்த நடுநிலைவாதிகள், இந்த ஏ பொலிட்டிக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க, அப்புறம் வட மாநிலங்கள் இருக்கக்கூடிய இளைஞர்கள், ஏற்கனவே இளைஞர்கள் மிகப்பெரிய அளவுல பாஜக மேல கோபத்துல இருக்கிறாங்க. இந்த நகர்ப்புறங்கள் இருக்கக்கூடிய பொதுமக்கள் இருப்பாங்க இல்லையா, இந்த பக்கம் இல்லாம அந்த பக்கம் இல்லாம, சோ இப்ப அவர்கள் வந்து பாஜக விரோதிகளாக எதிரிகளாக மாறிக்கிட்டு வராங்க. இந்தியா பக்கம், அதுவும் ராகுல் காந்தி பக்கம் சாகிறத பார்க்க முடியுது. இந்த இரண்டு மூன்று நாட்களாக தேர்தல் பத்திரங்கள்ல எந்த அளவுக்கு முறைகேடு பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் இந்தியாவையே அதிர செஞ்சுச்சு. ஊழலை ஒழிக்க வந்த உத்தமன் அப்படின்னு மோடி வந்து ஒவ்வொரு கூட்டத்திலையும் பேசுவாரு. அதுக்கு பல மக்கள் வந்து முட்டு கொடுத்த மக்களே இன்னைக்கு மோடி அரசுக்கு எதிராக பேச தொடங்கி இருக்கிறாங்க. சமூக வலைதளங்கள்ல பார்க்க முடியுது. இந்திய அரசியல் களம் வந்து அப்படியே மெல்ல மெல்ல இந்தியா கூட்டணி பக்கம் சாகிறத பார்க்க முடியுது. பாஜக வந்து நூத்தி எழுபதை தாண்டுவதே கடினம்தான் அப்படிங்கிறத இன்னைக்கு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க எப்படி தோழர் பாக்குறீங்க?
இல்ல நூத்தி எழுபதுங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் பர்சனலா அது ரொம்ப அதிகம் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா பத்து வருஷத்துக்கு அந்த அளவுக்கு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு. ஸோ நம்ம நீங்க சொன்னது போல நகர்ப்புற இளைஞர்கள், அதாவது urban youths, first time voters, இவங்க எல்லாருமே வந்து இந்த எலக்ட்ரல் பாண்ட்ஸ் விஷயத்துல மிகப்பெரிய ஒரு கோவத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. நீங்க அவங்களுடைய சோசியல் மீடியால அவங்களுடைய கமெண்ட்ஸ் ஆக இருக்கட்டும், இல்ல ஒவ்வொரு திட்டத்தின் கீழே மோடி அவர்கள் ஏதாவது ஒரு திட்டமோ ஏதோ ஏதோ ஒரு மேடை பேச்சு பேசினாலோ அதற்கு கீழே வந்து இந்த இளைஞர்களுடைய கோவத்தையும் அவர்களுடைய அந்த அரசியல் பார்வையும் நம்மளால வந்து தெளிவா புரிஞ்சுக்க முடியுது தோழர். இதற்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இந்த கட்சி சார்புடையவர்கள், அப்புறம் இந்த சோசியல் மீடியால வந்து ரெகுலரா ஆக்டிவா இருக்கிற கட்சி பேஸ்ட் ஆட்கள் மட்டும்தான் வந்து பாஜகவை எதிர்த்துட்டு வந்திருந்தாங்க. பட் இப்போ ஏ பொலிட்டிக்கல், நியூட்ரல் இது போன்ற நபர்கள் தான் வந்து ஒரு தேர்தலுடைய வெற்றியை வந்து தீர்மானிக்கிற இடத்துல இருக்காங்க. அப்படிப்பட்ட நபர்கள் குறிப்பா வந்து இப்ப நகர்ப்புற இளைஞர்கள் வந்து பாஜகவுக்கு எதிர் திசையில நின்று வந்து பேசுறதை நம்மளால பார்க்க முடியுது. இது தமிழ்நாட்டுல மட்டும் கிடையாது, த்ரூ அவுட் இந்தியா வந்து இந்த பேட்டர்ன் நம்மளால பார்க்க முடிஞ்சுது. இதற்கு முன்னாடி டெல்லியிலயோ இல்ல மும்பா மும்பையிலயோ இது போன்ற சிட்டிஸ்ல மட்டும்தான் வந்து இளைஞர்கள் எங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுங்க, எங்களுக்கு வந்து வாழ்வாதார திட்டங்களை கொடுங்க, உங்களோட மத அரசியலை வச்சு எங்களை பிளவுபடுத்தாதீங்கன்னு சொல்றதை நம்ம கேட்டிருக்கோம். பட் இப்போ ரொம்ப மேசிவா இளைஞர்கள், கிராமப்புற இளைஞர்கள், கடைக்கோடியில இருக்கிற இளைஞர்களும் வந்து இந்த அரசை, குறிப்பா மோடி அவர்களையும் பாஜக கொண்டு வரும் இந்த திட்டங்கள், இந்த தேர்தல் பத்திரங்கள் குறித்து ரொம்ப புரிதல் ஏற்பட்டிருக்கு. அது எப்படி வந்து நீங்க அ இவ்ளோ கோடி வந்து கொடுக்கும், நாட்டுல இவ்வளவு கஷ்டம் இருக்கும்போது அ இது போன்ற நிறுவனங்கள் எப்படி வந்து அரசியல் கட்சிகளுக்கு வந்து இவ்வளவு பணம் கொடுத்தாங்க, அது குறிப்பா பாஜக எப்படி இதுல இந்த ப-, ப-, பதினோராயிரத்தி சில்லற கோடி எப்படி வாங்கினாங்கிறதுல இளைஞர்கள் வந்து ரொம்ப கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க தோழர். இது வந்து உண்மையாவே ஒரு பாசிட்டிவ் டெவலப்மெண்ட். அண்ட் ஆல்சோ காங்கிரஸோடைய எழுச்சி. நீங்க வந்து சொல்லலாம், என்ன காங்கிரஸே வந்து நம்பிக்கை இல்லைன்னு சொல்றீங்களா?
ம்.
கிடையாது, களம் வந்து வேற. காங்கிரஸ் வந்து பாத்தீங்கன்னா இப்ப பாரத் ஜோடோ யாத்ராக்கு முன்னாடி இருந்த காங்கிரஸ் வேற, அதன் பிறகு காங்கிரஸ்க்கு இருக்கிற எழுச்சி என்பது வேறு. நீங்க பாத்தீங்கன்னா பிஜேபியோட ஓட் பர்சன்டேஜ்ங்கிறது அந்த தேர்ட்டி, தேர்ட்டி, தேர்ட்டி ஃபைவ் இந்த, இந்த ஓட் பர்சன்டேஜ் தான் இருக்கும். அவங்க அவங்க ஓட் பர்சன்டேஜ் வாங்கினாலுமே இப்போ எதிரணியினர்லாம் வந்து ஒண்ணு சேர்ந்திருக்காங்க இந்தியாங்கிற ஒரு கூட்டணியில. இது தமிழகமாக இருக்கட்டும், இல்ல இங்கிருந்து அஹ், நீங்க த்ரூ அவுட் காஷ்மீர் வரைக்கும் பாத்துக்கிட்டாலுமே பாஜக அவர்களோட ஓட்டு வங்கியை வாங்கினாலுமே காங்கிரஸோடைய ஓட் பேங்கோட இந்த இந்தியா கூட்டணி இவர்களுடைய ஓட் பேங்க் வந்து சே-, சேரும் பட்சத்தில் மிக எளிதாக அந்த வின்னிங் மார்ஜின் வந்து நம்ம வந்து அடைந்து விடலாம்.
ம்.
அஹ், நான் ரொம்ப நாளா சொல்லிட்டு வரேன், அஹ், உங்களுக்கு உங்க, உங்க கூடயே வந்து ஒரு, ஒரு நாலஞ்சு இன்டர்வியூல நான் சொல்லிட்டு வர்றது, நூறு, அஹ், நூறுக்கு கம்மியா வாங்கினா மட்டும்தான் வந்து பிஜேபியோடைய இந்த பர்ஃபார்மன்ஸ்க்கு ஏத்த ஒரு, அஹ், பதிலடியா வந்து மக்கள் கிட்ட இருந்து நம்ம அதை பார்க்க முடியும்.
ஜஸ்டிஸ்.
ஜஸ்டிஸ், அதுதான் ஆக்சுவல் ஜஸ்டிஸ். பிஜேபி வந்து நூறுக்கும் க-, குறைந்த இடங்களில் வெற்றி பெற்றால்தான் அந்த அளவு தான் இவங்க ஆட்சி செஞ்சிருக்காங்க. ஸோ நமக்கு ப-, போன வாரமே இவங்க, இவங்க ஆளே ஒருத்தர் சொல்லிட்டார் இல்லையா, பிரசாந்த் கிஷோர். சார், பிரசாந்த் கிஷோர்ங்கிறது அவங்க ஆள் தானே, நம்ம வந்து சொல்றது இல்ல.
ம். ஆமாமா.
சோ அவரே சொல்லிட்டாரு, இது வந்து இருநூறு இடத்துக்கு குறைவா தான் இந்த வெற்றி இருக்கும்ன்றது. இதை தான் நம்ம சொல்றோம். சோ ஆன்டி இன்கம்பன்சி வந்து பில்ட் ஆயிடுச்சு ஆல்ரெடி. அந்த பில்ட் ஆனது கண்ணுக்கு தெரிய ஆரம்பித்து விட்டது.
ம்.
இதுக்கு வந்து ஐயோ பெரிய ஒரு திறவுகோலா இருந்தது வந்து இந்த எலக்ட்ரல் பாண்ட்ஸ் அப்படிங்கிற இந்த விஷயம். Thanks to justice chief justice Chandrachud அவருடைய இந்த அஹ், விஷயம் முடிவு, அவர் இதை அணுகிய விதம் தான் வந்து இன்றைக்கு இவ்வளோ, அஹ், அவங்க எவ்வளோ எக்ஸ்கியூஸ் கேட்டாலுமே ஸ்டேட் பேங்காக இருக்கட்டும், எலெக்ஷன் கமிஷனாக இருக்கட்டும், சந்தேகத்தின் மேல சந்தேகம், தள்ளி வைக்க முடியுமா, ஜூன் மாசம் வரைக்கும் இதை நம்ம டைம் எடுத்துக்கலாமா, இப்படி எல்லாம் பல குறுக்கு வழியில வந்து அவங்க வந்தாலுமே உச்சநீதிமன்றம் ரொம்ப ஸ்டெடியா இந்த விஷயத்தை வந்து அணுகி இந்த விஷயங்களை வெளியே கொண்டு வந்ததற்கு நன்றிகள்.
ம்.
அதை இன்னைக்கு இளைஞர்கள் வந்து அதை கடுமையா எதிர்க்க எதிர்ப்பதும், அது தேர்தல் வாக்கு வங்கியில நிச்சயம் காங்கிரஸ் மற்றும் இந்தியா கூட்டணி வந்து வெற்றி பெற்று புதிய ஒரு இந்தியாவை கட்டமைப்பார்கள் என்பது எந்த சந்தேகமும் கிடையாது.
தோழர், இது வரைக்கும் பாத்தீங்கன்னா ராகுல் காந்தி அவர்களிருந்து மல்லிகார்ஜுன கார்கேலிருந்து மற்ற எதிர்கட்சி தலைவர்களிருந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சுட்டு வந்தாங்க. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்சம் கோடி ரூபாய் அளவிற்கான வாராக்கடனை பெரும் முதலாளிகளுக்கு இந்த ஒன்றிய பாஜக அரசு இந்த பத்து வருஷத்துல தள்ளுபடி பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை வச்சாலும் பொதுமக்கள் அதை வந்து ஒரு பெரிய பொருட்படுத்தின மாதிரி தெரியல.
எதிர்கட்சிக்காரங்க அதை ப பத்தி சார்ஜ் பண்ணுவாங்க, விமர்சனம் பண்ணுவாங்க. ஆனா பொதுமக்கள் பார்வையில அது ஒரு பெரிய விஷயமா எடுபடலை. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு லட்சம் கோடி வாராக்கடன் தள்ளுபடி பண்ணியிருக்கிறாங்க. இப்போ சிபிஎம் பிருந்தா காரத் அவர்கள் வந்து ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாங்க, இருபத்தி எட்டு லட்சம் கோடியை வந்து மக்கள் பாக்கெட்ல இருந்து இந்த பாஜக அரசு பிக் பாக்கெட் அடிச்சிருக்கு. எதன் மூலமானா சமையல் எரிவாயுக்கு விதிக்கப்பட்ட வரி, பெட்ரோல் டீசலுக்கு விதிக்கப்பட்ட வரி மூலமாக. ஸோ இப்படி பொதுமக்கள் மேல வந்து அவங்களுடைய ஹார்ட் ஏர்ன் மணி மேல அவ்வளவு வரியை சுமத்திட்டு பாஜக கட்சிக்கு வந்து இந்த நிறுவனங்கள் வந்து கோடி கோடியா ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி கொடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறது மக்கள் மேல வரியை சுமத்திட்டு பாஜக காரர்கள் வந்து குதூகலமா சம்பாரிச்சு வாழ்ந்திருக்கிறாங்க அப்படிங்கிற பேச்ச கட்சிக்காரங்க இன்னைக்கு பேச ஆரம்பிக்கல, மக்களே பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த மாற்றத்தை எப்படி நீங்க பாக்குறீங்க?
இல்ல, அவங்க சொன்னது வந்து ரொம்ப ஷாக்கிங்கான டேட்டா. ஆக்சுவலா இது நம்ம ஆல்ரெடி பேசிய ஒரு விஷயம் தான். ஆனா நம்ம கடந்து போயிடுறோம். நீங்க சொன்னது போல மக்களுக்கு இந்த இருபத்தஞ்சு லட்சம் கோடி வந்து அரசாங்கம் வந்து கார்பரேட்ஸ்க்கோ பப்ளிக் செக்டார்ஸ்க்கோ வந்து தள்ளுபடி செஞ்சதை வந்து மக்கள் அதை வந்து பெருசாக எடுத்துக்கிட்டு எடுத்து வந்தார்கள் என்றால் பல எலெக்ஷன்ல வந்து பிஜேபி தோத்துருக்கணும். இடையில நடந்த பல மாநில தேர்தல்களை தோத்துருக்கணும். அ- அதையும் மீறி பிஜேபி ஜெயிக்குதுன்னா மக்கள் வந்து அதை புறக்கணித்து விட்டார்கள் என்றுதான் நம்ம அதை வந்து கருத்தில் கொள்ளணும். இது வந்து ஒரு ஒரு பாயிண்ட். இந்த இருபத்தஞ்சு லட்சம் கோடியை வந்து தள்ளுபடி பண்ணதை ஒருவேளை பிஜேபி தவிர்த்து காங்கிரஸ் செய்திருந்தால் இதை வந்து பிஜேபி எப்படி ஒரு பொலிட்டிக்கல் டூலா யூஸ் பண்ணியிருப்பாங்கன்றதையும் நம்ம பார்க்கணும். காங்கிரஸ் அந்த வகையில காங்கிரஸோடைய ஒரு மெத்தனமும் இதுல நமக்கு தெரியுது. பட் இதனால வந்து மக்கள் கண்டு கொள்ளவில்லை என்று ஒரு புறம் நாம் சொல்லிவிட்டாலும் இதற்கான பலன்களை அவர் அனு அனுபவிப்பார்கள். ஏன்னா ஆஹ் இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற சோசியல் மீடியால இப்போ ஆஹ் இந்த ஆன்டி இன்கம்பன்சிங்கிறது கண்ணுக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கு இல்லைங்களா? இப்ப இதோட சேர்த்து இந்த விஷயத்த நம்ம பேசும்போது மக்களுக்கு வந்து இன்னும் வந்து ஒரு புரிதல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஆல்ரெடி எலக்ட்ரல் பாண்ட்ஸ்ங்கிற ஒரு விஷயத்துல எப்படி லீகலைஸ்டு லூட் நடக்குது என்பது வந்து மக்கள் வந்து புரிந்து கொண்டார்கள். இப்ப இந்த இருபத்தஞ்சு லட்சம் கோடி வந்து பெருநிறுவனங்களுக்கு பெரு நிறுவனங்களுக்கும் கார்பரேட் முதலாளிகளுக்கும் வந்து தள்ளுபடி செஞ்சதையும் நம்ம மீண்டும் ஒரு முறை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டிய தேவை இன்னைக்கு இருக்கு. ஏன்னா இன்னைக்கு எலெக்ஷனோடைய அடிநாதம் என்னன்னா பாஜக ஆட்சி செய்யவே கூடாது என்ப அன்ற புள்ளியிலிருந்து தான் வந்து எலெக்ஷனே தொடங்குது. ஸோ அவங்க என்னென்னலாம் வந்து இந்த நாட்டை வந்து வளர்ச்சி பாதையிலிருந்து அஹ், பின்னோக்கி அழைத்து சென்றாலோ அதை நம்ம வந்து மக்கள்கிட்ட தொடர்ந்து பேச வேண்டிய ஒரு கட்டாயத்துல நம்ம இருக்கோம். ஸோ இந்த இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு லட்சம் கோடிங்கிற அந்த விஷயத்தை வந்து மீண்டும் வந்து சோசியல் மீடியாவிலயோ இளைஞர்கள்கிட்டயோ ஒரு பேசு பொருளா மாற்ற வேண்டிய தேவை நமக்கு இருக்கு, கட்டாயம் இருக்கு. பிருந்தா காரத் கம்யூனிஸ்ட் பார்ட்டி மார்க்சிஸ்ட் நினைக்கிறேன், சிபிஐ மார்க்சிசம் தானே அவங்க இருக்கிறது. அவங்க பொலிட்டிக்கல் இது லீடரா இருக்காங்க, அவங்க வந்து ஒரு பொறுப்புல இருக்காங்க.
ம் ம்
அவங்க பேசியிருக்காங்க இருபத்தி எட்டு லட்சம் கோடி வந்து நம்ம பாக்கெட்ல இருந்து எடுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. தோழர், இது இன்னும் அதிகமா இருக்கும்.
அப்கோர்ஸ் இந்த நம்பர், இந்த இந்த இருபத்தி எட்டு லட்சம் கோடி வந்து எரிவாயு டாக்ஸஸ், அதாவது பெட்ரோல், டீசல், எல்பிஜி இதுல டாக்ஸஸ் மூலமா வாங்கியிருக்காங்க.
ம்.
நம்ம ஏற்கனவே பேசியது போல இது வந்து டைரக்டா எடுத்தது. இதன் இதனால் ஏற்பட்ட விலை விலையேற்றங்கள், இதனால் ஏற்பட்ட பொருளாதார அசாதாரண நிலை, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கார்பரேட்டுகளுக்கு தான் வந்து பலனளிச்சிருக்குமே தவிர, இப்போ ஒரு ரெஸ்டாரண்ட்லயோ ஒரு டூரிசம் போற இடத்துலயோ வந்து இதற்கான விலையேற்றத்தை நம்மளால வந்து உணர முடியுது.
ம்.
அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு room room services, room tariffs வந்து பாத்தீங்கன்னா seven hundred eight hundred rupees இருக்குன்னா இன்னைக்கு வந்து அது டூ தௌசண்ட் ருபீஸ்க்கு வந்திருக்கு.
ம்.
இதுக்கு காரணம் பாத்தீங்கன்னா பெட்ரோல், டீசல் மற்றும் சமையல் எரிவாயு விலை. இந்த விலையேற்றத்தால் மட்டும்தான் இந்த மற்ற விலைகளும் ஏறுது. ஸோ இருபத்தி எட்டு லட்சம் கோடிங்கிறது கண்ணுக்கு தெரிஞ்சு, கண்ணுக்கு தெரியாம வந்து பாத்தீங்கன்னா இன்னும் ஜிஎஸ்டி இருக்கு, இன்னும் மற்ற விஷயங்கள்லாம் இருக்கு. அதன் வாயிலாக இவங்க வந்து எவ்வளவு சுருட்டிட்டு எத்தனை கார்பரேட் முதலாளிகளுக்கு வந்து தள்ளுபடி செஞ்சாங்கிறது இன்னும் இன்னொரு அரசு வந்து இப்ப எப்படி பிடிஆர் அவர்கள் வந்து ஒயிட் பேப்பர் ரிப்போர்ட் கொடுத்தாரோ, இன்னொரு அரசு வந்து ஒரு டீப் ஸ்டடி செய்து எந்த அளவுக்கு வந்து இதுல வந்து கையாடல் நடந்திருக்கு, எந்த அளவுக்கு ஊழல் நடந்திருக்கு, எந்த அளவுக்கு சலுகைகள் பெரிய நிறுவனங்களுக்கு கொடுத்தார்கள் என்பதை வந்து அலசி ஆராய்ந்து ஒரு ஒயிட் பேப்பர் ரிப்போர்ட் கொடுத்தால் மட்டும்தான் இதோட உண்மைத்தன்மை தெரியும்.
ம்.
இருபத்தி எட்டு லட்சம் கோடி பத்து வருஷத்துக்கு என்பது வந்து மிக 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 குறைவு என்னை என்னை பொறுத்த வரைக்கும். சோ அந்த விஷயத்தையும் வந்து நம்ம ரொம்ப சீரியஸா எடுத்துக்கணும். இங்க இருக்கிற இளைஞர்களுக்கு இந்த இருபத்தஞ்சு லட்சம் கோடி மட்டும் இல்லப்பா, நம்ம ஆளுங்க பத்து வருஷமா இருபத்தி எட்டு லட்சம் கோடியும் வந்து ஆட்டை போட்டிருக்காங்க. ஜிஎஸ்டில நமக்கு தெரியும், பல மாநிலங்கள் வந்து இன்னுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க, எங்களுக்கு வந்து அவங்க சொன்ன கமிட்மெண்ட்டை ஃபாலோ பண்ணல, அந்தந்த ஆண்டுகளுக்கான நிதியை வந்து அந்தந்த நேரத்துக்கு கொடுக்கல. பாஜக வந்து ரொம்ப ரொம்ப சாதுரியமா economical injustice towards the state, towards people, towards institutions அதை வந்து செஞ்சுட்டு வராங்க. இப்போ மக்களுக்கு வந்து டுவர்ட்ஸ் பீப்புள் நீ எப்படிடா சொல்ற அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோவிட் காலகட்டங்கள்ல மக்கள் கிட்ட பணம் இல்லை, எல்லாம் வீட்டுக்குள்ளேயே முடங்கி இருந்தாங்க. சேலரிட் எம்ப்ளாயிஸை விட்டுருங்க, இன்ஃபார்மல் செக்டார்ஸ்ல இருக்கிறவங்க, கடைக்கோடி, அதாவது தினக்கூலி அன்றாட வியாபாரிகள், சிறு குறு தொழில் செய்யற வியாபாரிகள், இவர்களுக்கெல்லாம் வந்து அந்த அந்த டைம்ல வந்து பணம் இல்லை. சோ பணம் அப்ப யார்கிட்ட இருக்கு? அரசாங்கத்துக்கிட்ட தான் இருக்கு. அரசாங்கம் வந்து அந்த அந்த தேதிக்கு பணம் கொடுத்ததானா கொடுக்கல. ஆனா அதே அதே காலகட்டத்துல இப்ப இந்த தேர்தல் பத்திரங்களை பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபதுல இருபத்தி ஒண்ணுல எல்லாம் வந்து இவங்க தேர்தல் பத்திரங்கள் மூலமாக பணத்தை வந்து வாங்கியிருக்காங்க. சோ மக்களை வந்து கைவிட்டது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மாநிலங்கள், மாநிலங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ஜிஎஸ்டி சொல்ற நேரத்துல வந்து இவங்க கொடுக்கறது இல்ல. அப்ப மாநிலங்களுக்கு என்ன ஆகும்? அவங்க ஏற்கனவே வந்து சில திட்டங்கள் வந்து போட்டு வச்சிருப்பாங்க. நாங்க எங்க பட்ஜெட்ல வந்து இந்தந்த போர்ட்போலியோக்கு இவ்வளவு அமௌண்ட்டை நாங்க அலோகேட் பண்ணியிருக்கோம், எங்களுக்கு அந்த ஸ்பெண்டிங்ஸ்க்கு வந்து கவர்மெண்ட் பைசா கொடுத்தாதான் எங்களால ஸ்பெண்ட் பண்ண முடியும். உதாரணமா சொல்ல போனா இப்ப ஆதி திராவிட நல வாரியம்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவர்களுக்கு வீட்டு வசதி வந்து நம்ம செஞ்சு கொடுக்கணும்.
ம்.
அதற்கு வந்து ஒன்றிய அரசு வந்து ஃபண்ட் ரிலீஸ் பண்ணணும். அவங்க வந்து ஃபண்ட் ரிலீஸ் பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப என்ன ஆகும்? ஆதி திராவிடர்களுக்கு நம்ம வந்து அந்த அந்த மக்களுக்கு வந்து நம்ம கமிட் பண்ண ப்ராமிஸை நம்மளால ஃபுல்ஃபில் பண்ண முடியாது. சோ இது வந்து மாநிலங்களுக்கு செய்தது. நாட்டு மக்களுக்கே, ஒட்டுமொத்த நாட்டு மக்களுக்கேன்னு பாத்தீங்கன்னா கூட வந்து இந்த கொரோனா லாக்டவுனே நீ அது ஒட்டுமொத்த நாட்டு மக்களுக்கு கூட நீங்க சொல்லலாம். ஸோ இன்ஸ்டிடியூஷன்ஸ், அந்தந்த இன்ஸ்டிடியூஷன் இப்போ ஆர்பிஐ ஆக இருக்கட்டும், எஸ்பிஐ எடுத்துக்கோங்க.
ம்.
எஸ்பிஐ வந்து அவனுக்கு என்ன ஆசையா சொல்லுங்க? இது போலெல்லாம் வந்து நின்று சுப்ரீம் கோர்ட்ல வந்து விமர்சனங்களுக்கு ஆளாகணும்னு அவனுக்கு ஏதாவது ஆசையா? ஐம்பது கோடி வாடிக்கையாளர்கள் கொண்ட ஒரு நிறுவனம் அது.
ம்.
ஒரு பிரிட்டிஷ் காலத்திலே வந்து துவங்கப்பட்ட ஆர்பிஐ. அந்த ஆர்பிஐ வந்து இவங்களா இவங்களால வந்து இவங்க நிர்வாகத்துக்குள்ள சரியா வந்து கண்காணிக்க முடியல. எஸ்பிஐ ரொம்ப ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கிற எஸ்பிஐயாலையும் இவங்களால வந்து இன்னைக்கு சிக்கல்ல இருக்காங்க. மத்த நிறுவனங்கள், இன்ஸ்டிடியூஷன்ஸ், என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட், அந்த அதிகாரி வந்து நீதிமன்றத்துல கை கட்டி பதில் சொல்றாரு.
ம்.
அப்புறம் சிபிஐ, அப்புறம் income tax, N I A, election commission of India. இப்ப எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா வந்து நீ நீதிமன்றமும் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவும் வந்து அப்படியே கண்கொத்தி பாம்பா இருக்காங்க. இவங்க அவங்கள விமர்சனம் பண்றாங்க, அவங்க எப்படா இவங்க ஏதோ தப்பு பண்ணுவாங்கன்னு பாத்துட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு இருக்கிற இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து ஒரு நட்பு சக்தியா, நட்பு ரீதியாக வந்து வந்து வேலை செஞ்சுட்டு இருந்தவங்கள இன்னைக்கு வந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டை பார்த்து சண்டை போட்டுக்கிற அளவுக்கு வந்து இவங்களோட ஏவல் படையா வச்சிருக்காங்க. ஸோ இது எல்லாமே மொத்த நாட்டையும் வந்து சீரழிச்சுட்டாங்க. நிச்சயம் வந்து இது மக்களுக்கு புரியாமல் எல்லாம் இல்ல, புரிஞ்சிருக்கும். காங்கிரஸ் போன்ற ஒரு தலைமையில ஒரு ஒரு சிறந்த ஆட்சி வந்து இங்க அமையுமே ஆனால், குறிப்பா இந்தியா கூட்டணி அவங்க வந்து வலு இல்லைன்னுலாம் நிறைய பேர் சொல்றாங்க. ரொம்ப வலுவா நாளுக்கு நாள், நேத்து வந்து சிக்ஸ்டி பர்சன்டேஜ்னா இன்னைக்கு sixty one percentage, they're inching towards that victory. இன்னைக்கு சிக்ஸ்டி ஒன்னா நாளைக்கு சிக்ஸ்டி டூ அப்படி இது துவங்கப்பட்ட நாள் முதல் இன்று வரை வந்து ஒரு வளர்ந்து கொண்டுதான் போகிறது இந்த வெற்றி வாய்ப்போட ரேஷியோ. ஸோ அதை வந்து நம்ம நேயர்களுக்கு அது ஒரு பாசிட்டிவ் நியூஸா நம்ம சொல்லிக்கிறோம் தோழர்.
தோழர், இறுதியா ஒரு கேள்வி. இப்போ நீங்க சொன்ன மாதிரி அடுத்த அரசு காங்கிரஸ் தலைமையிலையோ இல்ல இந்தியா கூட்டணி தலைமையில வந்து உட்கார்றப்பதான் இவங்களுடைய வண்டவாளங்கள்லாம் தெரிய வரும் அப்படிங்கிற மாதிரி ராகுல் காந்தி அவர்கள் வந்து நேற்று ஒரு அறிக்கையை கொடுத்திருக்கிறாரு. உலகத்திலேயே தி கரப்டட் பர்சன்னா அது மோடி தான். ஆஹ் வ- அரசு அமைப்பை வச்சுக்கிட்டு கொள்ளையடிச்சிருக்கிறாங்க, பிரைவேட் இன்ஸ்டிடியூஷன்ஸை, மக்களையும் கொள்ளையடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாரு. அதோட நிக்காம நாங்க ஆட்சிக்கு வருவோம், வந்த உடனே இதை இதை பத்தி நியாயமான விசாரணைகள் நடத்தி எல்லாமே நாங்க கண்டுபிடிப்போம், இதை தடுக்கிறதுக்கும் மு- முக்கியமான சட்டங்களை ஏற்றி நாங்க வழிவகை செய்வோம் அப்படின்னு கருத்து கொ- சொல்லியிருக்கிறாரு. இன்னொரு பக்கம் உச்ச நீதிமன்றத்துல ஒரு வழக்குகளையும் தொடரப்போவதாக அறிவிச்சிருக்கிறாங்க எதிர்த்தரப்புல இருந்து. ஆஹ் இடிய வச்சு மிரட்டி நிறுவனங்கள்ட்ட இருந்து பணம் வாங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவலும் வந்திருக்குது. இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்க எப்படி பாக்குறீங்க? இதோட சேர்த்து மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் இந்த ஒட்டுமொத்த ஃபண்டையுமே ஃப்ரீஸ் பண்ணணும், பாஜக வாங்கியிருக்கிற ஃபண்டையும் ஃப்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு பாக்குறாங்க. இது எல்லாமே இன்னைக்கு பொதுமக்களாலையும் அஹ், உற்று கூர்ந்து கவனிக்கப்படுது. இந்த ஒட்டுமொத்த இதை எப்படி பாக்குறீங்க தோழா?
இல்ல, ஃபர்ஸ்ட் நீங்க அந்த அக்கௌண்ட் முடக்கணும்னு சொன்னீங்களே, அது ஒரு வேலிட் பாயிண்ட். Because இவங்க இந்த எலக்ட்ரல் ஃபண்ட்ஸ் மூலமா பெறப்பட்ட அமௌண்ட்டை வச்சுதான் இவங்க கட்சியை, இவங்களோட கட்சி அலுவலகத்தை, பார்ட்டி கேடர் ஸ்ட்ரென்த்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணாங்கன்றதை நம்ம பல பல முறை பேசியிருக்கோம். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் இவங்க கிட்ட இருக்கிற இந்த மணி ஃப்ளோ வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டாப் பண்ணணும்.
உச்சநீதிமன்றமே சொல்லியாச்சு it is அன்கான்ஸ்டிடியூஷனல்னு சொல்லிட்டு. இப்போ இவங்க இவங்க நிதியை மட்டும் இல்ல, நான் சொல்றது எல்லா கட்சி எல்லா கட்சியோட நிதியும் முடக்கணும் ஃபர்ஸ்ட்.
ம்.
ஏன்னா இங்க மக்கள் அஞ்சுக்கும் பத்துக்கும் போராடிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு ஆயிரத்துக்கும் ரெண்டாயிரத்துக்கும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. வேலை செய்யற இடத்துல ஓட்டி ஓட்டி பணத்தை கொடுங்க, போனஸ் பணத்தை கொடுங்க, ஹைக் கொடுங்க இப்படிலாம் கேட்டுட்டு இருக்கும்போது இங்க கூலா வந்து இந்த லாட்ரி மார்டின் போன்ற ஆட்கள்லாம் வந்து ஃபியூச்சர் கேமிங் மூலமாக ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி எட்டு கோடி வந்து கொடுத்து வச்சிருக்காரு. சோ நிச்சயமா இந்த அக்கௌண்ட் வந்து முடக்கணும். இது மல்லிகார்ஜுன கார்கேவோட குரல் மட்டும் கிடையாது. இந்தியா இந்திய மக்கள், பாமர மக்கள், உழைக்கும் மக்கள் இவங்க எல்லாருமே கேட்கறது அது அந்த அக்கௌண்ட் வந்து முடக்கணும் அப்படின்னு தான் கேட்கறாங்க. அந்த குரல்களை நம்ம வந்து சோசியல் மீடியால பார்க்க முடியுது. அப்புறம் நீங்க ராஜ ராகுல் காந்தி பத்தி சொன்னீங்க.
ம்.
அவர் என்றாவது நாங்க ஒரு நாள் ஆட்சிக்கு வந்தால் நாங்க உரிய விசாரணை எடுப்போம். ஐயா, நீங்க செய்ய வேண்டிய காலத்தின் கட்டாயம் இதை நீங்க செஞ்சே ஆகணும். என்னன்னா இல்லைன்னா இது ஒரு கேன்சர் மாதிரி. நீங்க இந்த விஷயத்த வந்து ஆக்ஷன் எடுக்காம விட்டீங்கன்னா நாளை பின்ன இது மோடி மோடியவே வந்து தூக்கி சாப்பிடுற அளவுக்கு இன்னொரு லீடரை வந்து ஆர் எஸ் எஸ் ஆல உருவாக்க முடியும். ஏன்னா ஆர் எஸ் எஸ் பொறுத்த வரைக்கும் அந்த சித்தாந்தம் தான் அவங்களுக்கு வந்து காட்ஃபாதர். இந்திய தனிநபரெல்லாம் அவங்களுக்கு ஒரு மேட்டரே கிடையாது.
ம்.
அந்த சித்தாந்தத்தை யார் ரொம்ப ரொம்ப கரெக்டா எக்ஸிக்யூட் பண்றாங்களோ அவங்களதான் அவங்க வந்து லீடரை அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ஸோ என்ன சித்தாந்தம்? மக்களுக்குள்ள ஒரு பிரிவினை இருக்கணும், நீ வேற நான் வேறங்கிற அந்த பிரிவினையை உண்டாக்கிட்டு அதன் வழியாக அரசியல் ஆதாயத்தை வந்து தேடுவதுதான். அது ரெண்டாயிரத்தி ரெண்டு குஜராத் ரயட்ஸ்ல அதை கரெக்டா செஞ்சு காமிச்சாரு. செஞ்சு காமிச்சதோட விளைவு அவரையே வந்து பிரைம் மினிஸ்டர் ஆக்கிட்டு இன்னைக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்து அவங்க இருக்காங்க. ஆனா அவரோட வீழ்ச்சி வந்து தொடங்கி விட்டது. பாஜகவுடைய அவர்களுடைய நாட்கள் வந்து எண்ணப்பட்டு கொண்டிருக்கிறது. தேர்தல் இன்னும் ஒரு ஒன் ஆர் டூ டேஸ்ல வந்து election election commission I think இன்னைக்கு இன்னைக்கோ இல்ல I mean days are counted, சீக்கிரம் வந்து எலெக்ஷன் தேதியை வந்து அறிவிப்பார்கள். அறிவித்தவுடன் நிச்சயம் இந்திய மக்கள் இந்த தேர்தலுக்கு வந்து தயாரா இருக்காங்க. பாஜக வீட்டுக்கு அனுப்புவது என்பது வந்து அதை யாராலையும் தடுக்க முடியாத ஒன்று. ராகுல் காந்தி இதை வந்து நிச்சயம் செய்ய வேண்டும் என்பது எந்த மாற்று கருத்து இல்லை. அதுதான் நாங்களும் எதிர்பார்க்கிறோம்.
நன்றி தோழர், தொடர்ந்து பேசலாம் தோழர்.
தொடர்ந்து பேசுவோம் தோழர்.